அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் நாற்பத்தி மூணாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். மெல்லிசை மன்னர் இசைஞானி இளையராஜாக்காக ஒரு படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காரு, அது என்னன்னு கேட்டிருந்தேன். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னால் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் தீபாவளியில் இன்னும் ஒரு படம் பாக்கி இருக்குது, அதையும் பார்த்துட்டு நம்ம இங்கே வருவோம். பதினொன்று பதினொன்று எண்பத்தஞ்சு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சின்ன வீடு. பாக்யராஜ், அனு, கல்பனா, ஜெய்கணேஷ் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் முத்துலிங்கம், வைரமுத்து, புலமை பித்தன், இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் பாக்யராஜ். முந்தானை முடிச்ச படத்தின் மூலமாக வந்து ஊர்வசியை அறிமுகப்படுத்துகிறாரு பாக்யராஜ். அவங்களோட சிஸ்டர் கல்பனாவை வந்து சின்ன வீடு படத்தின் மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. முதல் பெண் ஒளிப்பதிவாளர் விஜயலட்சுமியை வந்து இந்த படத்தின் மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு பாக்யராஜ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கொஞ்சம் முன்னாலேயே ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அந்த ரிலீஸை வந்து பாக்யராஜ் வந்து தள்ளி போட்டுகிட்டே வர்றாரு. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த டைமில் தான் ஏறக்குறைய இதே மாதிரி ஒரு ஸ்டோரியோடு வந்து கோபுரங்கள் சாய்வதில்லைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த டைமில் இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸை கொஞ்சம் தள்ளி போடுறாரு. ஜாக்கிரத ஜாக்கிரத தாய்க்குலமே ஜாக்கிரத, சிட்டுக்குருவி வெட்கப்படுது, வெள்ளமனம் உள்ள மச்சான் அப்படின்ட்டு எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் பாட்டு. வழக்கமான பாக்யராஜோட டபுள் மீனிங் காமெடியோட ஒரு நல்ல மெசேஜும் இந்த படத்தில் பாக்யராஜ் சொல்லியிருப்பார். படம் நூறு நாட்களுடைய ஒரு வெற்றி திரைப்படம். நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கான விடை இப்போ என்னன்னு பார்க்கலாம். நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் மெல்ல திறந்த கதவு படத்தோட ரெக்கார்டிங் நடந்துட்டுருக்கு. அந்த டைமில் வந்து இசைஞானி இளையராஜாக்கு வந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் மூலமாக ஒரு சின்ன உதவியாக வேண்டியிருந்தது. அதை எப்படி மெல்லிசை மன்னர்கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப தயக்கம். மெல்லமாக தயங்கி தயங்கி கேட்குறாரு, அண்ணே நீங்கள் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணுண்ணே அப்படின்னு. சொல்லுங்கள் தம்பி, என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அண்ணே ஒரு படத்துக்கு நீங்கள் வந்து எனக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணி தரணும் அப்படிங்கிறாரு. இதை கேட்டோன்னே மெல்லிசை மன்னர் அவ்வளோதானே தம்பி, பண்ணி கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுக்குறாரு. அந்த படம் தான் ஒன்று பதினொன்று எண்பத்தாறு அன்று ரிலீஸ் ஆன விடிஞ்சா கல்யாணம் திரைப்படம். சத்யராஜ், சுஜாதா, ஜெயஸ்ரீ, விஜயகுமார் நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் டைரக்ஷன் மணிவண்ணன். மெல்லிசை மன்னர் வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுக்குறாரு. இந்த விஷயம் வந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வருது. ஒரு பத்திரிகையில் வந்து இதை வந்து ரொம்ப தவறாக எழுதிடுறாங்க. ஒரு பெரிய இஷ்யூ வந்து கிரியேட் ஆகிடுது. அதுக்கு வந்து ரசிகர்கள்லாம் கண்டனத்தையும் தெரிவிக்கிறாங்க. அந்த பத்திரிகை வந்து வேறு விதமாக எழுதிடுறாங்க இந்த விஷயத்த. நடந்தது இதுதான். இசைஞானி ஒரு உதவி கேட்குறாரு, மெல்லிசை மன்னர் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் அந்த பத்திரிகையில் வந்து வேற மாதிரி எழுதிடுறாங்க. அதுக்கு ரசிகர்கள் வந்து கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா? மெல்லிசை மன்னர்கிட்டே கேட்குறாங்க என்ன நடந்ததுன்னு.
அந்த மனிதநேயர், அந்த மாமேதை எப்படி சொல்கிறார் பாருங்க. விடிஞ்சா கல்யாணம் ஹெல்ப் பண்ணுன்னு கேட்குறாங்க, பண்ணணும் தானே தம்பி, நானும் மனுஷன் தானே, விடிஞ்சா கல்யாணம் ஹெல்ப் பண்ணும் போது எப்படி மாட்டி நான் மாட்டேன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறார். அதுதாங்க மெல்லிசை மன்னர். அதாவது இவங்க பத்திரிகையில் வந்து என்ன வேணால் எழுதலாம், அதெல்லாம் அவருக்கு ரொம்ப சாதாரணம். ஏன்னா இது போல் பல விஷயங்களெல்லாம் சந்திச்சு தான் அவர் வந்து இந்த நிலையை அடைஞ்சிருக்காரு. ஒரு பத்திரிகையில் எழுதுறதுனாலேயே அவருடைய தரமோ ஏதோ குறைய போகிறதில்ல. அவங்க அவங்களோட இதுக்காக எழுதிக்கிறாங்க, பத்திரிகையோட விற்பனைக்காக எதை வேணால் எழுதலாம். ஆனால் அதற்கு மெல்லிசை மன்னர் கொடுத்த பதில் வந்து, விடிஞ்சா கல்யாணம்னு ஹெல்ப் கேட்கும்போது பண்ணணும் தானே தம்பி, நான் ஒரு மனுஷன் தானே, பண்ணுவேன் தானே, அதுதான் பண்ணினேன்னு சொல்லி அந்த சர்ச்சைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. சத்யராஜோட அமர்க்கலமான நடிப்பு இந்த படத்தில். சத்யராஜோட கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். நைன்டீன் எயிட்டி சிக்ஸுக்கு வெளியான ஒரு த்ரில்லர் திரைப்படம் இது. ஒன்று பதினொன்று எண்பத்தாறு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் தழுவாத கைகள். விஜயகாந்த், அம்பிகா, அனுராதா நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, கங்கை அமரன், இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் சுந்தர்ராஜன். தொட்டு பாரு குத்தம் இல்லை, ஒன்னா ரெண்டா தாமரைப்பூ நம் வீட்டினில் பூத்தது ஏராளம், விழியே விளக்கொன்று ஏற்று அப்படின்ட்டு இளையராஜாவோட பாடல்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து விஜயகாந்த் சுந்தரராஜன் காம்பினேஷனில் இந்த படம் வந்து கிளிக் ஆகலை. ஆனால் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா வைதேகி காத்திருந்தால் இதே கூட்டணி தான் மாபெரும் வெற்றி. நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் இதே விஜயகாந்த் சுந்தரராஜன் கூட்டணியில் அம்மன் கோயில் கிழக்காலே, அதுவும் மாபெரும் வெற்றி. ஆனால் இந்த படம் வந்து ஒரு தோல்வி படமாக அமைந்தது. ஒன்று பதினொன்று எண்பத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் புன்னகை மன்னன். கமலஹாசன், ரேவதி, ரேகா நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வைரமுத்து, இசை இளையராஜா, கதைவசனம் டைரக்ஷன் கே பாலச்சந்தர். கமலஹாசனுக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை, ஏக் துஜே கேலியே படத்தோட செகண்ட் பார்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவர் பலமுறை வந்து பாலச்சந்தர் சார்கிட்ட சொல்லிகிட்டே இருக்காரு. அவர் என்ன ஐடியா கொடுக்குறாரு அப்படின்னா, ஏக் துஜே கேலியில் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் மேலேருந்து கீழே விழுந்துடுறாங்க, அவங்க செத்து போன மாதிரி நம்ம காட்டுறோம், பட் அதில் வந்து ஹீரோ மட்டும் பிழைச்சிக்கிறாரு, பிழைச்சிட்டு வந்தது பிறகு அவர் வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு செகண்ட் பார்ட்டாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. பூர்ணிமா ஜெயமர ஜெயராமனையும் புக் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கதையில் படம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் வந்துடுது. பட் வந்து ட்ராப் பண்ணிடுறாங்க. பட் பாலச்சந்தர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அவுட்லைன் அப்படியே எடுத்துக்கிட்டு அவர் ரெடி பண்ண படம் தான் புன்னகை மன்னன் படம். அதிரம்பள்ளி ஃபால்ஸில் வந்து இருபத்தேழு நாட்கள் இந்த படத்தை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு பேரே பார்த்தீங்கன்னா புன்னகை மன்னன் ஃபால்ஸ் அப்படின்னே பேர் வந்துருச்சு. அதே போல் ரேகாக்கு வந்து அந்த லிப் டு லிப் கிஸ்ஸிங் சீனை பற்றி டைரக்டர் சொல்லவே இல்லையா.
திடீர்னு வந்து கமல் கிஸ் பண்ண உடனே ரேகாவுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக போயிடுச்சான். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையாம். அந்த சீன் முடிஞ்ச பிறகு இந்த சீன் வரக்கூடாது, கட் பண்ணணும் கட் பண்ணணுன்ட்டு ரொம்ப போராடி இருக்காங்க. பட் வந்து கேபி சார் வந்து அதை காதுலயே போட்டுக்கலையாம். இளையராஜா அவர்களுக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு இளைஞன் வந்து ரொம்ப உதவி பண்ணியிருக்கார் கம்ப்யூட்டர் மியூசிக்கு. அவர் தான் திலீப். அந்த திலீப் தான் ஏஆர் ரஹ்மான். அந்த சிந்தசைசருங்கிற இசைக்கருவியை வந்து ஏஆர் ரஹ்மான் இந்த படத்தில் வாசிச்சிருப்பார் இளையராஜாவுக்காக. மாமாவுக்கு குடுமா குடுமா, காலம் காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் படம், என்ன சத்தம் இந்த நேரம் அப்படின்னு ஒவ்வொரு பாட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் பாட்டு. படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படம். நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் புதிய பூவிது. கடலோர கவிதைகள் ராஜா ரம்யா கிருஷ்ணன் நடித்த இந்த படத்திற்கு வசனம் எம்ஜி வல்லபன், இசை கண்ணன் லதா, டைரக்ஷன் சூர்யா. இது வந்து சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம் இது. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் இன்னும் சில படங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.